நம்ம இன்னைக்கு சீரிஸோட எபிசோட் 6 7 பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே முக்கியமான அந்த ரேசிங்குமே இந்த பக்கத்தில் தான் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி வீடியோஸ் போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி நம்ம ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நம்ம வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணோம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். போன எபிசோட் எண்டிங்கில் நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு ஏன்னா சும்மா இல்லாமல் காசு காசு போட்டு அந்த லின்னுக்கிட்ட வாயை விட்டுருவார். எபிசோட் ஓப்பனிங்கில் நம்ம ஹீரோயினும் இவர் நண்பரும் சேர்ந்து டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு மீமு கேட்டதுக்கு உன்னோட அண்ணன் ஜாவோ தான் எனக்கு ஹோம்ஒர்க்கை கொடுத்தான்னு அந்த ஒரு டாஸ்க்குமே காமிக்கிறாரு. ட்ரிஃப்டிங் பண்ணுறதுக்காக கிளச்சு கியர் இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நம்ம ஹீரோ ஒரு பெரிய லிஸ்ட்டே போடுறாருங்க. அந்த வாய்ஸ் மேலே கேட்டதுக்கப்புறம் சரி ஓகேன்னு மீமு சொன்ன உடனே என்னது ஓகேவா, அவன் சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருச்சான்னு கேட்க, எனக்கு புரிஞ்சிருச்சு, நீங்கள் ஏன் கேட்குறீங்க, உங்களுக்கு புரியலையா, என்னை பார்த்து என்ன நினச்சேன், நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கற்றுப்பேன், இப்போ பாரு எப்படி வண்டி ஓட்டுறேன்னு பைபிளில் கண்ணா பின்னான்னு வண்டி ஓட்டுறாரு. சரி ஓகே இப்போ நான் ட்ரை பண்ணுறேன்னு நம்ம ஹீரோயின் வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்திலே வண்டி ஆஃப் ஆகுது. அப்புறம் தான் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இது வரைக்கும் நான் டிரைவிங் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கொஞ்சம் பக்குன்னு ஆகுது. இருந்தாலும் மேமு தன்னுடைய அப்பா ட்ரிஃப்ட் பண்ணும்போது அதை நல்லாவே நோட் பண்ணியிருப்பா. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஒரு சர்க்கிள் மாதிரி ட்ரிஃப்ட்டுமே பண்ணி முடிக்கிறான். சரி ஓகே நல்லா தான் பண்ணேன், எங்க 8 ஷேப்பில் ட்ரிஃப்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கேட்ட உடனே சரி ஓகேன்னு நம்ம மீமு காரை ரிவர்ஸில் ஓட்டுறாங்க. ரைட்டு இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நமக்கு தான் ஆபத்துன்னு சொல்லி காரை விட்டு வெளியே இறங்குறாங்க. சொன்ன மாதிரியே 8 ஷேப்பில் ட்ரிஃப்ட்டுமே பண்ணி முடிச்சிடுறாங்க. மார்வல்ஸ் அப்படின்னு கைத்தட்டிக்கிட்டே இவருமே சர்ப்ரைஸ் ஆயிப்பார். எல்லாமே என்னுடைய அப்பாவுடைய ஸ்ட்ராங்கான ஜீன்ஸு. என்னது அப்பாவா, யார் எப்பவுமே ஒருத்தர் போதையிலே இருப்பார் அவரான்னு கேட்க, அவர் தான் என்னுடைய அப்பா, இதுக்கு முன்னாடி அவர் ஒரு பெரிய ரேஸராகவும் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் ஏரோப்ளேனில் பார்த்தா அந்த ஒரு பொண்ணு அங்கேயுமே வந்து சேர்றா. அந்த நானா கேரக்டர் நம்ம ஹீரோயினை இப்போது ஒரு பார்ட்டிக்குமே கூப்பிட்டு போகிறான். அப்போது நம்ம ஹீரோவை பற்றின மொத்த சூழ்நிலையும் நம்ம நானிக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறா. அவன் எப்போவுமே ஒரு நல்ல கேரக்டர் தான், ஆனால் திடீர்னு ஒரு விசித்திரமான விஷயத்த பண்ணிட்டான்னு நானா கிட்ட சொன்ன உடனே விசித்திரமா அப்படி என்ன பண்ணான்னு கேட்க நம்ம ஹீரோயின் ஒரு அடல்ட் ப்ராடக்டை கண்டுபிடிச்சிப்பா இல்லையா, இவளுக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் சாவுவை ஒரு அண்ணனை பார்க்கல, ஒரு லவராக தான் பார்க்குறேன். எங்க ப்ரப்போஸ் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டானா இந்த சிஸ்டர் பதவி என்னை விட்டு போயிடுன்ற பயத்தில் எதுவுமே அவங்ககிட்ட சொல்ல முடியாமல் இருக்கேன்னு தன்னுடைய வருத்தம் எல்லாத்தையும் அவன்கிட்ட புலம்புறாங்க. இங்கே பாரு, அவனுக்கு உன் மேலே அஃபெக்ஷன் இருக்கான்னு கண்டுபிடிக்க ஒரே வழி தான் இருக்குது. நீ ஒரு பையன் கூட க்ளோஸாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டேன்னா போதும், அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்றதை பொறுத்து ஈஸியாகவே கண்டுபிடிச்சலாமான்னு சொல்ல, என்னது வேற ஒரு பையனா, ஆனால் அது கரெக்டாக இருக்குமா, அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், யாராச்சும் ஒரு பையனை சூஸ் பண்ணுன்னு சொன்ன உடனே பார்ட்டியில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக இருக்க ஒருத்தனை கையை காமிக்கிறா. ஹீரோ கூட ஃபஸ்ட் டைம் ரேசிங்கில் கலந்துக்கிட்டானே அவனே தான். நானா மீமு கிட்ட இங்கே பாரு, அவன் ஒரு ப்ளே பாய், அவன் இதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டான்னு சொல்ல, மற்ற யாருமே ஜாவுக்கு காம்படிட்டிவாக இல்லை, அவன் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவான்னு சொன்ன உடனே ஜாவுக்கு காம்படிட்டிவாக இருக்க மாதிரி எனக்கு ஒருத்தனை தெரியும்னு அந்த பணக்கார கேரக்டரு லின்னை சொல்கிறான். அந்த லின்னு வேறு யாரும் இல்லை, என்னுடைய கசின் தான். பேசுகிற மாதிரி பக்கத்தில் மட்டும் போய் நில்லு, நான் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிறேன், வேலை முடிஞ்சிடும்னு கச்சிதமாக பக்கத்தில் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோவுமே எடுக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவையும் லொக்கேஷனையும் ஜாவுக்கு அனுப்ப சொல்கிறேன். அவனுக்கு அனுப்புனதுக்கப்புறம் எங்கே என்ன பண்ணுவேன்னு சொல்லி பார்ப்போன்னு கேட்க, மிஸ்டேக்காக அனுப்பிச்சுட்டேன்னு சொல்லணும் அதானே, பரவாயில்லம்மா நீ வேகமாக கற்றுக்கிற அப்படின்னு சென்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு மூஞ்சியே மாறி போயிடுது. அவருடைய ஃப்ரெண்டு என்னடா இன்றைக்கி 9 மணிக்கு மீட்டிங்கு அந்த வேலை இருக்கல அப்படின்னு கேட்க, அமுச்சு விட்டதுக்கப்புறம் ஃபோனையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுறான். இல்லைடா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுன்னு கார் எடுத்துகிட்டு வேகமாக கிளம்பி வர்றாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோவை ஒன் சைடாக லவ் பண்ணா இல்லையா, அவளுடைய ஆளுங்க நானாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் நானா ஒரு ஃபார்ச்சூன் டெல்லர். மீமு கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன்னு அங்கேருந்து நானாக கிளம்பி போக நம்ம ஜின்னு கூட ரேஸ் ஓட்டுன அந்த ஒரு கேரக்டரு மீமு அப்ரோச் பண்ணுறான். நீ உண்மையாகவே ஜின்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை போல், பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவன் போய் சொன்னான் அப்படி தானே அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் ஜின்னை பற்றின சீக்ரெட்ஸை நான் உனக்கு சொல்கிறேன், அதுக்கு பதிலாக நீ என் கூட பேசணும் ஓகேவான்னு கேட்குறாரு. இதுக்கு நடுவில் ஒரு வெயிட்ரஸ்ஸு 2 ஜூஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இங்கே நடக்கிற எல்லாத்தையும் அந்த பணக்கார கேரக்டரு ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அந்த ஒரு ஜூஸை நம்ம மீமு கிட்ட கொடுக்கும்போது இவ வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறா. அட என்னம்மா, நான் கூட உன்னை ஏதோ தைரியமான பொண்ணுன்னு நினச்சேன், ரேஸ் ஈவெண்ட்டில் பார்க்குறதுக்கு போல்டாக இருந்தேன், இப்போ என்னடான்னா நான் ஏதாச்சும் கலந்துருப்பேன்னு பயந்துக்கிட்டு ஜூஸை கூட குடிக்க மாட்டேன். அவனும் கம்மியாக ஒரே ஒரு சிப் மட்டும் குடிச்சிட்டு ஜூஸை குடிக்கணும்னு சொன்னேன், இப்போ குடிச்சிட்டேன், பேச ஆரம்பிக்கிறியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு அவங்க டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. அந்த ஜூஸ்க்குள்ளே இவனே ட்ரக்ஸை கலந்து கொடுத்துருக்காங்க. இவன் மயக்கம் போடுறதை பார்த்த உடனே அந்த லின்னு கேரக்டர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. லக்கிலி லின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான கேரக்டர் கிடையாது, மோரல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீமுவை வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவருடைய வெயிட்டை கிட்ட ஆம்புலன்ஸ்லாம் கூப்பிட்டு வேணா, இவ ட்ரக்ல அஃபெக்டடாக குடிக்கிறதுக்கு பால் எடுத்துட்டு வான்னு சொல்கிறாரு. இவளுக்கு இப்போ ரெஸ்ட் தேவைப்படுது, அதனால் பெட்டில் போய் படுக்க வச்சு பெட்ஷீட்டுமே போத்தி விடுறாரு. நம்ம ஹீரோ ஜின்னு அந்த இடத்துக்கு வந்து சேரா. மீமு பாதிக்கப்பட்டதுக்கு இவன் தான் காரணமாக இருப்பான்னு நினச்சிக்கிட்டு ஒரு கெட்ட வார்த்தை எழுதிட்டுறாருங்க. ஒரு நிமிஷம், இப்போ நீ என்ன சொன்ன அதை மறுபடியும் சொல்லுன்னு லின்னு கேட்க பயப்படாமல் இவர் கண்ணு முன்னாடியே மறுபடியும் திட்டுறாரு. அவ்வளோதான், ரெண்டு பேருமே கண்ணா பின்னான்னு நடிச்சுக்கிறாங்க. உனக்கு என்ன ஒரு தைரியம், ஃபைட்லேருந்து பாதியிலே ஓடி போனவன் தானே நீ அப்படின்னு லின்னு சொல்லிக்கிட்டே அடிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அதிகமாக டேமேஜ் பண்ணுறாரு. இந்த பக்கம் லின்னோ அவரோட ஃபிசிக்கல் பவர் யூஸ் பண்ணி நம்ம ஜின்ன கண்ணா பின்னான்னு தூக்கி போடுறாரு. மொத்தத்தில் ரெண்டு பேருக்குமே சரிக்கு சமமா அடி விழுகுது. இப்போ நானா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை போடுறதை நிப்பாட்டுறீங்களா, மீமு கண்ணை முழிச்சிட்டான்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுமே நிப்பாட்டுறாங்க. ஜின்னு போயிட்டு மீமு பக்கத்தில் அவளுக்கு அலர்ஜி ஏதாச்சும் வந்திருக்கான்னு செக் பண்ணுறாரு. இங்கே பாரு, நீ குடிச்ச காக்டெயிலில் பீச் ஃபேவர் வந்திருக்கு, அதனால் இப்போ உனக்கு அலர்ஜியுமே வந்துருச்சு எப்படின்னு பேசும்போது மீமு பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறா. இப்போ தான் ஜின்னுக்கு தெரிய வருது லின்னு மேலே எந்த தப்புமே இல்லை. அங்கேருந்து நம்ம மீமு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுக்கு முன்னாடி லின்னை பார்த்துட்டு நீ எனக்கு ஒரு உதவி பண்ணியிருக்க, அதுக்கு பதிலாக நான் உனக்கு ஃபேவராக இன்னொரு நாள் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவருமே அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. டாக்டர்ஸ் செக் பண்ணதுக்கப்புறம் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கு எனர்ஜி ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி ஒரு நாள் பேஷண்ட்டை அட்மிட் பண்ணுங்கள். ஜின்னுமே அவளை அட்மிட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, நான் மொதல் முறையாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்ற மாதிரி மீமு சொல்கிறான். மீமு சொன்னால் மறுக்கவா முடியும், சரி ஓகே நான் இங்கேயே தங்குறேன்னு நம்ம ஜின்னுமே பதில் சொல்கிறாரு. அப்போது ஜின்னை பார்த்து ஏதாச்சும் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம லின்னு கூட இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டாங்க இல்லையா, பதிலுக்கு இவர் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்க இவங்களே ஞாபகப்படுத்துகிறாங்க. கேள்வியா? ஆமாம், உனக்கு இப்போ பசிக்குதான்னு கேட்ட உடனே ச்சே நான் கூட அந்த ஃபோட்டோவை பற்றி கேட்பான்னு எதிர்பார்த்தேன், இவனடா நான் பசிக்குதான்னு கேட்குறான்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கொஞ்சம் டிசப்பாயிண்டாக ஃபீல் பண்ணுறாங்க. சரி ஆப்பிள் சாப்பிடுன்னு அந்த ஆப்பிளை எடுக்க போகும்போது இவரோட ஃப்ரெண்டுமே அங்கே வந்துடுறாரு. அவங்க ரெண்டு பேரோட பொசிஷனை பார்த்து இவர் தப்பாக புரிஞ்சுக்கிறாருங்க. டேய் ஜின்னு வெளியே வா, உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு அவர் வெளில கூட்டு வந்து பேசுகிறாரு. சிரிச்சுக்கிட்டே நம்ம ஜின்னை பார்த்து ஒரு கூட, டேய் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவளுக்கு ஆப்பிள் தாண்டா எடுத்து கொடுத்தேன்னு சொல்ல, ஆமாம் நானும் உங்ககிட்ட சொல்ல வந்துட்டேன், மீமு என்கிட்ட உனக்கு யாராச்சும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களான்னு கேட்டா. என்னடா சொல்கிறேன், பதிலுக்கு நீ என்ன ஆன்சர் பண்ணேன்னு கேட்க, ஆமான்னு சொல்லிட்டு இவர் அடிக்க வரதை பார்த்துட்டு இல்லைடா சும்மா தான் சொன்னேன், உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்க மாதிரி டவுட் இருக்குது, ஆனால் அது அஃபீஷியல் ஆகலைன்னு அவகிட்ட பதில் சொன்னேன்னு சொல்கிறாரு. பிரச்சனை கொடுக்குறதே வேலை வச்சிருக்கேடா, சரி மொதல் இங்கேருந்து கிளம்பி போன்னு அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஜின்னு மீமு கிட்ட போயிட்டு அந்த ஆப்பிளை கட் பண்ணி சாப்பிட கொடுக்குறாருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் யாரும் இல்லை, அதை பற்றி நான் பெருசாக யோசிச்சதும் இல்லைன்னு சொல்கிறாரு. மீமுக்கு இதை கேட்ட உடனே பயங்கரமான ஹாப்பி, ஆப்பிளை சாப்பிட்டுக்கிட்டே பயங்கரமாக சிரிக்கிறா. அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் பண்ணி அவருடைய அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாருங்க. நம்ம ஏன் பேசாமல் உன்னுடைய வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போகக்கூடாது அப்படின்னு கேட்க ஜின்னு ஒத்துக்கிற மாதிரி தெரில. அந்த வீட்டுக்கே போயிட்டு நிப்பாட்டிட்டாரு. அப்போது என்னோட அப்பா இப்போலாம் அடிக்கடி போதையில் தான் இருக்கார், அவருக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்காங்க, அங்கே போயிட்டு என்னால் நிம்மதியாக கூட சாப்பிட முடியாது, இருந்த ஒரு ஹீட்டரும் உடஞ்சி போச்சு, நான் இப்போ பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும் அப்படின்னு ஏதோ சொன்னதுக்கப்புறம் ஜின்னு கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அவரை கேரேஜுக்கே கூப்பிட்டு போகிறாரு. ஒரு கிளாஸ் பாலை வச்சுட்டு ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸுமே சாப்பிட சொல்கிறாரு. நீ என்னோட அம்மாவோட ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னு சொல்ல, என்ன பண்ணுறது, நான் தானே ஃபேமிலின்னு நேற்று ஃபார்மை ஃபில் பண்ணேன், அது ஜஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஃபார்ம் தான், ஒன்றும் ஃபேமிலி கான்ட்ராக்ட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவளுமே அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிக்கிறா. சீனை கட் பண்ணால் அந்த லின்னு இருக்கார்ல, அவர் உள்ளே போயிட்டு எதிரில் இருக்க 3 பேரையும் அடிச்சு போடுறாரு. அவர் நம்ம ஹீரோவை ஒன் சைடாக லவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பொண்ணையுமே மீட் பண்ணுறாரு. என்ன விஷயமா வந்திருக்குன்னு அந்த பொண்ணு கேட்டதுக்கு, இங்கே பாரு, எனக்கு க்ளோஸாக இருக்க ஒரு சிஸ்டரை உன்னோட ஆளுங்க கடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க, எனக்கு அதுக்கு நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு கேட்க, கடத்த முயற்சி பண்ணாங்களா, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவங்களுடைய பாடி கட்டிக்கிட்டு கேட்க, இங்கே பாருங்க சார், நாங்கள் கடத்தலாம் முயற்சி பண்ணல, நாங்கள் சும்மா விளாண்டுக்கிட்டு இருந்தோம்னு சொல்ல, அப்போ சரி நானும் விளாட தான் செய்கிறேன்னு அவருடைய கையை பிடிச்சி பயங்கரமாக முறுக்குறாரு. நீ அவ கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எப்போவுமே நீ அவளை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, பொலைட்டாக நடந்துக்கணும், ஒருவேளை மறுபடியும் நீங்கள் டார்ச்சர் பண்ணீங்கன்னா ஃபியூச்சரில் வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசா இங்கேருந்து கிளம்பி போகிறாரு. மீமு பார்த்தீங்கன்னா நானா கிட்ட அவங்களுடைய கரியரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ தங்கியிருக்க ஊர்லேயே அவங்களுமே ஸ்டே பண்ணிடலாம்னு முடிவு பண்ணுறாங்க. மீமு நானா கிட்ட எனக்கு லாங்குவேஜ் பிரச்சனையும் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு, என்னோட ஃபேமிலி தான் ஒரு லாங்குவேஜ் கோர்ஸுமே நடத்துகிறாங்க, நான் உன்னை சேர்த்து விட்றேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு ரெஜிஸ்டருமே பண்ணி கொடுக்குறாங்க. சீனா கட் பண்ணால் நம்ம ஹீரோ பார்ல மறுபடியும் ஒருத்தரை மீட் பண்ணுறாரு. உன்னுடைய காரை நீ ரெடி பண்ணிட்டியான்னு கேட்க, இல்லை எனக்கு இன்னும் 2 பார்ட்ஸ் தேவைப்படுது. இங்கே பாரு ஜின், இந்த ரேஸு ரொம்பவே முக்கியமானது, நீ எப்படியாச்சும் டாப் 3 வந்துட்ட உனக்கு அஃபிஷியல் ரேங்கிங்கில் 10 பாயிண்ட்ஸ் கிடைக்கும், நடக்க போகிற ரேஸு எவ்வளோ முக்கியம்னு நம்ம ஹீரோ கிட்ட எடுத்து சொல்கிறாரு. மீமு ஜின்னு தங்கியிருக்க வீட்டுக்கு வந்தால் லாக் ஆயிருக்குது. சரின்னு அவங்களுடைய அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. அதுவுமே பூட்டி தான் இருக்குது. சோர்ந்து போயிட்டு யாருக்குமே ஃபோன் அடிக்காமல் அப்படியே ரோட்டில் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு யாருக்காலையும் மிதிக்க ரோடோரமாக இருக்க ஒருத்தர் வழியில் கத்துறாரு. யாருன்னு பார்த்தா நம்ம ஜின்னுடைய அப்பா தாங்க. இவளுக்கோ ஒன்றுமே புரியல, என்னப்பா இங்கே என்ன பண்ணுறீங்க, வாங்க வீட்டுக்கு போகலான்னு அவரை தூக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களாலேயும் சுத்தமாக முடியல. அவங்களுடைய செகண்ட் ஒய்ஃபுக்கு ஃபோன் அடிச்சதுக்கப்புறம் வீட்டுடைய சாவி இருக்க இடத்த சொல்கிறாங்க. அப்பாவோட நிலைமை சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் அவர் வேலையை காமிச்சிட்டாரா. சரி அவர் அப்படியே விட்டுட்டு நீ போயிட்டு தூங்குமா, என்னங்க சொல்கிறீங்க, இப்படியே படுத்திருக்கிறது ரொம்ப ஆபத்து, மஸ்கிட்டோஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு இவளுக்கு என்ன பேசணுன்னே தெரில. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓடி போயிட்டு 2-3 பெட்ஷீட்டுமே எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பாவுக்கு போத்தி விட்றான். கொசு கடிக்கக்கூடாதுன்னு சுற்றி மஸ்கிட்டோ ஸ்ப்ரேவுமே அடிக்க லக்கிலி நம்ம ஹீரோ ஜின்னு இங்கே வந்து சேர்றாரு. என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, வா வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அவங்க அப்பாவை 2 பேர் சேர்ந்து வீட்டுக்கு கொண்டு போய் விடுறாங்க. மீமு கிட்ட இங்கே பாரு, நான் டவுனை விட்டு கார் பார்ட்ஸ்க்காக வெளியில் போகிறேன், நீ பத்திரமா இருந்துக்கன்னு சொல்ல அப்போது நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்? உன்னுடைய அப்பா கிட்டே கேளு, அவர் தான் நல்லா சமைப்பாருன்னு உனக்கே தெரியுமே. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ரிட்டன் வான்னு நம்ம ஹீரோயினுமே சொல்கிறாங்க. அவரும் அங்கேருந்தே கிளம்பி போகிறாரு. ரேஸ்க்கு தயாராக இவருக்கு தேவையான பார்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி தெரியல. உங்களுக்கு இருக்க ஸ்கில்லுக்கு நீங்களே கிராஃப்ட் பண்ணிடலாம்னு சொல்ல வாங்கிட்டு வந்த பொருளை இவன் தேவைக்கேற்ற மாதிரி கிராஃப்ட் பண்ணுறான். அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம மீமும் நானோட சேர்ந்து லின்னு நானோடைய கசின்றதுனால அந்த சூப்பர் கஸ் எல்லாத்தையுமே காமிச்சிக்கிட்டு இருக்கா. நடக்கிறத சிசிடிவி கேமராவில் பார்த்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு இங்கே என்னடா பண்ணுறா? நானாவுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு நீ என்கிட்ட ஒரு கிட்டார் வேணும்னு கேட்டல, நான் சொல்கிற இடத்துக்கு கிளம்பி வா, உனக்கு அந்த கிட்டாரை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்ல மீமு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, இதோ வந்துடுறேன்னு சொல்லி நம்ம நானா இங்கேருந்து கிளம்பி போகிறேன். அப்போது அந்த இடத்துடைய லைட்ஸ் எல்லாமே ஆஃப் ஆகுது. மீமு பயந்து போயிட்டு நானா என்னாச்சு எங்கே இருக்கேன்னு கத்த ஆரம்பிக்கிறா. மறுபடியும் லைட்ஸ் ஆன் பண்ணிட்டு லின்னு மீமோவை பார்த்து எந்த ரேசிங் டீம் ஒன்று அனுப்பிச்சுட்டாங்க, வேக பார்க்குறதுக்காக வந்தியா? பதிலுக்கு மீமு நான் ஒன்றும் அதுக்காகலாம் வரல, உங்களுடைய கலெக்ஷன் நல்லா இருக்கும்னு நானா சொன்னால் அதுக்காக தான் பார்க்குறதுக்காக வந்தேன், எனக்கு என்னமோ பெருசாலாம் இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி ஒன்றும் தெரியலன்னு சொல்ல. அப்போது மேடம் எதை பார்த்தா இம்ப்ரெஸ் ஆவீங்கன்னு கேட்க, இங்கே பாரு என்னோடய ஃப்ரெண்டு ஒரு வேங்கிள் இன்ஜின் கார் வச்சுருக்கான். இவருக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அந்த இன்ஜின் இருக்க கார் தான் இவருமே எத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருந்தார் இல்லையா. யார் உன்னுடைய ஃப்ரெண்டுன்னு கேட்க இவர் சொல்கிற மாதிரி தெரியலங்க. சரி ஓகே வா நான் உன்னை கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி அந்த கார்லையுமே ஏற்றிட்டு போகிறாரு. போகிற வழியில் ரெண்டு பேரும் அவங்களுடைய காசை பற்றின நாலேஜை பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இறக்கி விட்டு கிளம்பி போகாமல் நம்ம ஹீரோயின் இருக்க இடத்த வேடிக்கை பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுடைய அப்பாவோட செகண்ட் ஒய்ஃபு நம்ம ஜின்னுக்கு ஃபோன் அடிச்சு, இங்கே பார்ப்பா ஜின்னு, இந்த மீமு ஒரு பையன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கான், நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு கேட்க, இப்போ தான் ஒரு பையன் வந்து ஸ்போர்ட்ஸ் காரில் இறக்கி விட்டான், இந்த காரணத்துக்காக தான் மீமு கனடா போக ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன், இதை பற்றி நீ தான் மீமு கிட்ட பேசணும், அவளுக்கு எடுத்து சொல்லு, அவள் வயசுக்கு தப்பான முடிவுகள்லாம் எடுத்துக்கூடாது, புரியுற மாதிரி தெளிவாக சொல்லு, என்ன ஓகேவா? சரி நான் பார்த்துக்கிறேன்னு ஹீரோமே காலை கட் பண்ணுறாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் தலைவர் மீமுவை கூட்டிகிட்டு நடந்து போகிறாருங்க. அவனும் சுற்றி முற்றி பார்க்க சில பேர் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜின்னு கிட்ட, இந்த இடத்துக்கு அடிக்கடி வருவ போல, உனக்கு பழக்கப்பட்ட இடமா, இங்கே வந்து என்ன பண்ணுவேன்னு கேட்க, ஜின்னு எதுக்கு இவன் இப்படி கேட்குறான்னு புரிஞ்சுக்கிட்டு தலையில ஒரு அடி அடிக்கிறாரு. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நான் சும்மா கேள்வி தானே கேட்டேன் அப்படின்னு சமாளிக்கிறேன். பார்க்குறதுக்கு செம்ம ஃபன்னாக இருக்குது. அப்போது நம்ம ஹீரோ அவருடைய ஸ்கூலில் நடந்த ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். இங்கே பாரு மீமு, என்னோட ஸ்கூலில் ஒரு பையன் தான், நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன், அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுமே இருந்தான். ஆனால் அந்த பையன் அவன் கூட நடந்த ப்ரைவேட் மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பெருமைக்காக ஷேர் பண்ணான். போக போக அந்த பொண்ணுடைய கிரேட்ஸ் குறைய ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த பையன் பிரேக்கப்பே பண்ணிட்டான்னு சொல்கிறாரு. நடந்ததை தாங்க முடியாமல் அந்த பொண்ணு தற்கொலை பண்ண ட்ரை பண்ணான். இதுலேருந்து உனக்கு என்ன புரியுதுன்னு கேட்க, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு தற்கொலைலாம் பண்ண முயற்சி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்கிறான். இங்கே பாரு மீமு, நீ சொன்னது கரெக்டு தான், நிறைய பசங்க உன்னை மாதிரி பொண்ணுங்க கூட சேர்றத ஒரு டிராபிஸ் மாதிரி தான் நினைப்பாங்க, அவங்களுடைய வயசுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு இன்டெரக்டாக ஒரு அட்வைஸை கொடுக்க முயற்சி பண்ணுறாரு. நடந்து போகும்போது ஸ்பாட்டில் ஒரு பள்ளம் வந்திருக்கும், அதில் அவள் விழுந்துடக்கூடாதுன்னு பக்கத்தில் க்ளோஸில் போயிட்டு அவளை டைட்டாக பிடிக்கிறாரு. நம்ம தலைவிக்கு மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சிலாம் பறக்குது. இப்போது நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப முக்கியமான அந்த ரேசிங் ஈவெண்ட் நடக்குதுங்க. மீமுக்கு ட்ரக் கொடுத்த அந்த மோசமான கேரக்டர் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஃபஸ்ட் இடத்துல போகிறாங்க. இந்த பக்கம் ஹீரோ ஜின்னு ஸ்லோலி பட் ஷோர்லின்னு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நடந்துக்கிட்டு இருக்க காம்படிஷனை ஏகப்பட்ட இன்வெஸ்டர்ஸ் பார்க்கும்போது, இந்த கருப்பு கலர் காரை நாங்கள் இத்தனை நாளாக பார்த்ததில்ல, ஆனால் இந்த காருக்கு பயங்கரமான பொட்டன்ஷியல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரைட்டா, இப்படியே விட்டால் இவன் ஃபஸ்ட் இடத்துக்கே வந்துடுவான் போலன்னு ஒரு கால் பண்ண உடனே ரேஸ் ட்ராக்கில் தண்ணி ஊற்றி விட்றாங்க. பக்கத்துலேயே நம்ம ஹீரோடைய கார் ரொம்ப தின்னான டயர்ஸு. மொதல் முறை தடுமாறும் போது காரை பேலன்ஸ் பண்ணுறாருங்க. இப்போது எண்டிங்கும் ரொம்ப பக்கத்தில் நெருங்குது. பயங்கரமான வேகத்தில் போகும்போது காரு மறுபடியும் தண்ணியில் அஃபெக்ட் ஆகுதுங்க. மற்ற காரோட டயர்ஸ் ஒய்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க மாட்டேது. ஜின்னோட காரை பற்றி அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. ஜின்னு காரை பேலன்ஸ் பண்ண முடியாமல் ஒரு யூட்டனே போட்டுது. ஒரு எல்லோ கலர் கார் நம்ம தான் டாப் 3ன்னு பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு வரான். பட் இந்த பக்கம் ஹீரோவோ அவருடைய பிளட் லைன்லேயே ரேசிங் இருக்குது, விட்டு கொடுப்பாரா? ரிவர்ஸ் கியரில் காரை பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓட்டி டாப் 3யுமே வராருங்க. ஒரு வெறித்தனமான டிரைவிங்கு, எல்லாத்துக்கும் பயங்கர ஆச்சரியம். ஜின்னும் ஹீரோனும் அவருடைய ஃப்ரெண்டை மீட் பண்ணும்போது, என்ன மீமு, நீ இந்த ஊரில் தான் படிக்க முடிவு பண்ணதா கேள்விப்பட்டேன், அப்போது இங்கே தான் தங்க போறியான்னு கேட்க, ஒருவேளை நான் ஜாவை கூட சின்ன வயசில் தங்கியிருந்த அதே வீட்டுக்கு திரும்ப போகலாம் அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, நீ இப்போ அவனை ஜாவன் தானே கூப்பிட்ட, நீ இதுக்கு முன்னாடி அவனை அண்ணன் தானே கூப்பிடுவ, இப்போ என்ன ஜாவோன்னு பேர் சொல்லி கூப்பிட்ற அப்படின்னு கேட்க, இவளுமே ஒரு பதில் சொல்ல முயற்சி பண்ணுறான். ஆனால் ஒரு தெளிவான ஆன்சர் கிடைக்கல. இந்த பக்கம் நம்ம ஹீரோ, அடே அவளே இப்போ தான் அண்ணன் கூப்பிட்றத நிப்பாட்டியிருக்கா, விட்டா நீ அதை கெடுத்துருவ போல, கொஞ்சம் அமைதியாகிறான்னு யோசிக்கிறாரு. வருங்க நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு மீமோ இங்கேருந்து நடந்து போக, ஸ்னேக்கி அப்படின்னு ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து ஒரு கேரக்டர் சொல்லியிருந்திருப்பாங்க. யார் அந்த கேரக்டர்னு நமக்குமே தெரியலங்க. அந்த பொண்ணு இவ்வளோ தான் இருப்பாளா? மீமு கொஞ்சம் ஆச்சரியமாக பார்க்குறா. அப்படியே அந்த இடத்துல எபிசோடையுமே முடிக்கிறாங்க. இந்த எபிசோட்லேயே ரிவீல் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் என்ன பண்ணுறது, ஏமாற்றிட்டாங்க. அதே மாதிரி புது வீடியோஸ்க்கு மறக்காமல் லைக் பண்ணி ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காப்பிரைட் பிரச்சனை வந்துச்சுன்னா செகண்ட் சேனல் தான் ஒரே ஒரு சோர்ஸு. அவ்வளோதாங்க இந்த ஒரு வீடியோ.